வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் பொருத்தமான ஒரு தக்காளி குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த குழம்பு சாதத்துலேயும் ஊற்றி பசங்க சாப்பிட்றதுக்கு நல்லா அட்டகாசமாக இருக்கும். அதோட சப்பாத்தி, பரோட்டாக்கும் சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். புதினா இலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கிற பெரிய வெங்காயம் 1.5 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் லேசாக வதங்கினா போதும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், கலருக்காக மட்டும்தான். காரம் உங்களுக்கு அதிகமாக இருந்தால் பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா மிளகாத்தூள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து எந்த அளவுக்கு வேணுமோ திக்னஸ் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோடவே மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அதில் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்குது எனக்கு, அதனால் நான் உப்பு போடலை. உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. குக்கரை மூடிட்டு விசில் போட்டுட்டு ஒரு 2 விசில் விட்டுட்டு ஸ்டீம்லாம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கம கமன்னு ஒரு தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.